Welcome Bangalore to Salem. இன்றைக்கி ஒரு கிழங்கு பற்றி சொல்ல போகிறேங்க. அபூர்வமாக கிடைக்கக்கூடிய கிழங்கு இது. மலைப்பிரதேசத்தில் மட்டும்தான் கிடைக்கும். ஏற்காடு, கொல்லிமலை, அப்படி சில ஊட்டி இந்த மாதிரி இடங்கள்ல தாங்க இது கிடைக்கும். இது வந்து குழம்பு வச்சு நான் soup ரெடி பண்ணிட்டேன். இது வந்து ஏற்காடுக்கு போகும்போது எங்கள் பையன் வாங்கிட்டு வந்தான். இதை பற்றி விளக்கமாக கேட்டுட்டு குழம்பு வைக்கிறது, soup வைக்கிறத பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மலைவாழ் மக்களிடம் கேட்டுட்டு தான் இது என்கிட்ட வந்து சொன்னான், இப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு. எனக்கும் இது தெரியாது இல்லைங்களா. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம கால் குழம்பு செய்கிறோமோ அதே மாதிரி தாங்க செய்யணும். வேறு இதுக்காக வேறு தனி மெத்தடெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம கால் குழம்பு soup எப்படி வைக்கிறோமோ அதே தாங்க இதுக்கும் வைக்கணும். அதனால் அது நம்ம காலுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ அந்த ட்ரீட்மெண்ட்டை இதுக்கும் கொடுத்துடணுங்க. அதில் இருக்கிற பாருங்கள் முடியெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் அந்த தோல், மேல் தோல் எல்லாமே செதுக்கி எடுக்கணுங்க. போதும் போதும்னு ஆயிடுச்சு. காலே ஆட்டுக்காலே பரவாயில்லைங்க, கடைக்காரனே வெட்டி கொடுத்துருவாங்க. இது வந்து இப்போ ரொம்ப ஹார்டாக ஆனாலும் பரவாயில்லைங்க, கஷ்டப்பட்டாலும் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. 4000 நோய்களை இது குணப்படுத்தும். இது போகர் கண்டுபிடிச்ச மூலிகைன்னு மக்களுக்காக கண்டுபிடிச்சாரு அப்படின்னு நான் கூகுள்லேயே படித்து தெரிஞ்சுக்கிட்டேங்க. இதை பார்த்த உடனே நான் கூகுளில் சர்ச் பண்ணி எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அங்கே ஏற்காடில் மலைவாழ் மக்கள் எப்படி குழம்பு செய்யணும்னு சொன்னது அதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அது நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இது மாதிரி எந்த மலை பிரதேசத்துக்கு போனாலும் இது மாதிரி யங்கஸ்ட் கப்புள்ஸ் எல்லாம் போனீங்களன்னா இது மாதிரி வீட்டு பெரியவங்களுக்காக வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இது வந்து உடல் நலத்துக்கு நல்லது, எல்லாருமே சாப்பிட்லாம். கால் வந்து நடக்காதவங்க கூட நடந்துருவாங்களாம், அந்த அளவுக்கு இது பெனிஃபிட் கொடுக்குமா. கொல்லிமலையில் இதுக்கு வேறு பேர் கூட இருக்குதுங்க. மொண்டிக்கால் கிழங்குன்னு மொண்டி ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்களாம். அது வந்து இப்போ தான் ஒன்று நான் கேள்விப்பட்டுட்டு வரேன். இப்போ வந்து பாருங்க, எல்லாம் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டேங்க. இந்த அளவுக்கு பீஸு. இது வந்து எப்படி டேஸ்ட்டு இருக்குன்னா, கிழங்கு வாழைத்தண்டு பொரியல் எப்படி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கோ அதே டேஸ்ட்டு தாங்க இது இருக்குது. ஆனால் குழம்பு மட்டும் செம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஆட்டுக்கால் குழம்பு மாதிரியே தான் இருந்தது. அதை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். இப்போ சீரகம், சோம்பு, உப்பு அத்தனையும் போட்டாச்சுங்க. மூணையும் போட்டு வேக வச்சுட்டேன். நல்லா ஒரு 20 விசில் கொடுக்கணுங்க. ரொம்ப ஹார்டாக இருக்குது, அதுக்கு 20 விசில் கொடுத்தா தான் நல்லா வேகும். 1 ஹவராவது வேகணும். ஆனால் 20 விசில் கொடுத்தா போதும்னு விட்டாச்சு. இதுக்கு வந்து பாருங்கள், கறி குழம்புக்கு தேவையான பட்டை, லவங்கம், சோம்பு இத்தனையும் போட்டு ஜாரில் போட்டு அரைச்சிக்கிட்டேங்க. நான் கறி குழம்பு செய்கிறேன்னா அதே மாதிரி, அதாவது ஆட்டுக்கால் குழம்பு எப்படி செய்கிறேனோ அதே தாங்க செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து தேங்காய் விழுது அரைச்சிக்கிறதுக்காக தக்காளி பழமும் போட்டு தேங்காய் தக்காளி பழம் அது ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வாணலியில் கடுகு தாளிச்சிட்டு அரைச்ச விழுதுங்க, அரைச்ச வெங்காயம், பட்டை லவங்கம், சோம்பு அரைச்ச விழுது அதை நம்ம தாளிச்சிக்கணும். இப்போ இதுலேருந்து நான் கொஞ்சம் soup எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த காய் பாருங்கள், இப்படி தாங்க ஹார்டாக தான் இருக்குங்க. இதில் வந்து அதை எடுத்து நான் அந்த வாணலியில் போட்டுட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், தேங்காய் விழுது எல்லாம் போட்டு கலந்து கொதிக்க வச்சாச்சுங்க. சூப்பரான ஆட்டுக்கால் கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த கிழங்கு கிடச்சா மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.